வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா தூங்குறத நிறுத்தணும், கனவுகளுக்காக எழுந்தாகணும். இது wake up motivation. உங்களுக்குள்ள இருக்கிற சக்திய ஒவ்வொரு நாளும் எழுப்பும் சேனல். இப்பவே Subscribe பண்ணுங்க. உங்க வாழ்க்கைய இன்று மாற்ற ஆரம்பிக்கலாம்.
எழு எழு விழுந்தாலும் எழு, எழு எழு விழுந்தாலும் எழு, எழு எழு விழுந்தாலும் எழு. உன் கனவு உன்னை அழைக்குது. இருள் வந்தாலும் பயப்படாதே, வெற்றி உன் பின்னாலே ஓடுது, ஓடுது. நீ தோற்ற நாள் கூட ஒரு பாடம்தான், நீ அழுத கண்ணீர் கூட ஒரு ஆயுதம்தான். யாரும் நம்பலன்னு நீ தளராதே, உன்னை உருவாக்க அந்த நொடி போதுமே. எழு எழு விழுந்தாலும் எழு, உன் கனவு உன்னை அழைக்குது. இருள் வந்தாலும் பயப்படாதே, வெற்றி உன் பின்னாலே ஓடுது. வலி சொன்னது நான் உன் நண்பன், தோல்வி சொன்னது நான் உன் பயிற்சியாளர். இன்று சுமந்த சுமை நாளை சிறகாகும். உன் பொறுமைதான் உன் அரசரை கட்டும். எழு எழு விழுந்தாலும் எழு, உன் கனவு உன்னை அழைக்குது. இருள் வந்தாலும் பயப்படாதே, வெற்றி உன் பின்னாலே ஓடுது. உன்னால முடியும், உன்னால ஜெயிக்க முடியும். நீ நின்ன உலகமே உன் பக்கம் சாயும். உன்னால முடியும், உன்னால உயர முடியும். இன்று விதை நாளை காடு ஆகும். யாரும் கை பிடிக்கலனா பரவாயில்ல, உன் நம்பிக்கை இருக்கே, அதுதான் வல்லமை. இருட்டு எவ்வளவு நீளமானாலும் ஒளி வரும் நொடி, அதுதான் விடியல். எழு, எழு, இதுதான் நேரம். உன் பேரை எழுதும் உலகம். இன்று நீ போராளி.